சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்ன விவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. பெரிய பாக்கியம் அம்பாளை பற்றி பேசுகிறதுக்கு. தை மாதம் வெள்ளிக்கிழமைக்கு ரொம்ப சிறப்பு உண்டு. இதை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு பெரிய குடுப்பினை. ஏன்னா என்னோடய சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா வெள்ளிக்கிழமை ஆராதனை பூஜையை பண்ணுவா. இப்போ எங்கள் ஆற்றுலேயும் பண்ணிகிட்டு இருக்கா. அப்போது இந்த வெள்ளிக்கிழமை பூஜைக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. அதுலேயும் தை வெள்ளிக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. மகாலட்சுமின்னு அதாவது நமக்கு வந்து உத்தராயண தட்சிணாயன காலம்னு ரெண்டு காலங்களில் நம்ம வந்து எந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுறோமோ, நம்ம தட்சிணாயன காலத்தில் பிரார்த்தனை பண்ணும்போது புண்ணியம் நம்மளுக்கு குறைய குறைய சேரும். அதே மாதிரி உத்தராயண காலத்தில் புண்ணியத்தை சேர்த்தும். அப்போது தட்சிணாயன காலத்தில் என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு குறைஞ்சுட்டே வரக்கூடிய புண்ணியம் வந்து காப்பாற்றும். உத்தராயண காலத்தில் அந்த புண்ணியம் சேரும். அதுதான் உண்மை. அப்போ இந்த புண்ணியங்கள் சேர்றதுக்கும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறதுக்கும் தை மாதம் வெள்ளிக்கிழமை பூஜை பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே சிறப்பு. ஒரு வெள்ளிக்கிழமை ஒம்பது வெள்ளிக்கிழமைக்கு சமானம். ஒரு வெள்ளிக்கிழமை ஒம்பது வெள்ளிக்கிழமைக்கு சமானம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த தை வெள்ளி அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அதனால் முதல் வாரத்துலேருந்து நிறைய பேர் கடைப்பிடிச்சிருப்பா. முடியாதவா மூணாவது வாரம் நாலாவது வாரம் இப்படி கடைபிடிக்கக்கூடிய வழக்கங்கள் இருக்குது. என்ன நான் சொல்ல வரேன் அதுதான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமானது. கலசம் வச்சு வழிபடலாம், தீபத்தில் வழிபடலாம், அல்லது நான் சொன்னக்கூடிய வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கலாம். ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சில்லறை காசு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க, ஒரு சில்லறை காசு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு சொம்பு வச்சுக்கோங்க, முழுசாக சில்லறை காசை நிறச்சிக்கோங்க. அப்படி நிறச்சிண்டு அதன் மேலே நீங்கள் என்ன பண்ணணும், அழகாக ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழத்துக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம். அப்படி சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அந்த கலசத்துக்கு பொட்டு வச்சுட்டு, அல்லது அந்த காசு தட்டத்தில் வச்சுருந்தாலும் அது மேலே எலுமிச்சம்பழம் வச்சு பொட்டு வச்சு மகாலட்சுமியுடைய மந்திரங்கள் நீங்கள் ஜபிக்கணும். வீட்டில் அஞ்சு சுமங்கலிகளை கூப்பிட்டு ஜாக்கெட் புடவை, அதே மாதிரி பார்த்துட்டோம்னா மருதாணி, இப்படி அந்த செட்டு எல்லாம் கொடுத்து தம்பதி பூஜை பண்ணி கன்னியா பூஜை பண்ணி அவள் கையினால் குங்குமார்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை தினந்தோறும் நெற்றியில் இட்டு பாருங்க, அவ்வளோ சிறப்புகள் உண்டு. அம்பாள் வந்து வீட்டில் வந்து குடியிருப்பாள். அதுதான் ஸ்ரீ சூக்தம் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு. ஸ்ரீ சூக்தத்தில் இருக்கக்கூடிய விளக்கங்கள் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தெய்வ சாநித்தியம் கொண்ட அற்புதமான வழிபாடில் இந்த வழிபாடும் ஒன்று. இப்படி இந்த வழிபாடு பண்ணுறத உங்களுக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. சரசஜன்லேயே சரோஜாஸ்தே தவளதராம் சுக கந்தமால்ய சோபே பகவதி அறிவல்லபே மனோக்ஞே திரிபுவன பூதஹரி பிரசீதமக்கியம் விஷ்ணுபக்ஷீம் ஷமாம் தேவீம் மாதவீம் மாதவப்பிரியாம் லக்ஷ்மீம் பிரியசகீம் தேவீம் நமாமி அச்சுதவல்லபாம்னு சொல்கிறா. இப்படி தேவாதி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் இப்படி அம்பாளை வழிபட்டு இந்த உலகம் சுபீட்சமாக இருக்கணும், செல்வம் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுவாளாம். அதுதான் உண்மையும் கூட. அப்படி எவரொருவர் தை வெள்ளியை பூஜை பண்ணுறாலோ ஒம்பது வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணதுக்கு உண்டான பலன்கள் உண்டு. அதுலேயும் ஒரு சிறப்பு இன்றைக்கி நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. மல்லி புஷ்ப மாலை, மல்லிப்பூ மாலை தொடுத்து சுவாமிக்கு போட்டு பாருங்கள், அந்த வீட்டில் செல்வம் நிறைஞ்சிருக்கும். அவ்வளவு சிறப்பு நிறைஞ்சிருக்கும். நீங்கள் தொடுத்துனா கட்டி நீங்களே கட்டி போட்டு பாருங்கள். சும்மா ஒரு முழம் இப்படி கட்டி போட்டு பாருங்கள். உண்மையாகவே நீங்கள் ஆனந்தப்படுவேல், சந்தோஷப்படுவேல். அந்த வீட்டில் சுபீக்ஷம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். தை மாதம் வெள்ளிக்கிழமை பால் பாயசம் பண்ணி சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணுறது ரொம்ப மகத்துவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி அஷ்டலக்ஷ்மியும் சாம்ராஜ்யம் பண்ணக்கூடிய இடத்துல தனலக்ஷ்மியை, தானியலக்ஷ்மியை, செல்வலக்ஷ்மியை, இந்த ராஜராஜேஸ்வரி அம்பாலை பிரதானமாக தை மாத வெள்ளிக்கிழமை வேண்டும் போது பதவி கேட்குறவாளுக்கு பதவி, காசு கேட்குறவாளுக்கு காசு, வித்யம் கேட்குறவா அதாவது படிப்பு கேட்குறவாளுக்கு வித்யாலக்ஷ்மி, இப்படி பல்வேறு அனுகிரகத்தை அள்ளித்தரக்கூடிய தேவியாக இருந்து உங்களை காப்பாற்றுவாள்ங்கிறதுல சந்தேகம் கிடையாது. நன்றி, நமஸ்காரங்கள். ஒரு வீட்டில் நான் போய் பாம்பேயில் போய் பண்ணி கொடுத்தேன். மும்பையில் மகாலட்சுமி இருக்கிற இடமே அங்கே தான். அந்த இடத்துல போய் நான் பண்ணி கொடுத்தேன். உண்மையாகவே அந்த வீட்டில் வந்து நான் இன்னும் யோசிச்சிருந்தேன், எத்தனையோ வாத்தியார் இருக்கா, எதுக்காக சொல்கிறா சார்? இல்லை சார், நீங்கள் இந்த நாலு நட்சத்திரமெல்லாம் ஹோரையெல்லாம் பார்த்து நீங்கள் எங்களுக்காக பண்ணி கொடுங்க, நீங்கள் வாங்கன்னு சொன்னான். க்ளீனாக உட்காந்து அழகாக எடுத்து பண்ணி கொடுத்தேன். இதே எனக்கு ஞாபகம் இருக்குது. தை மாதம்தான், ஒம்பது நாள் அவள் வீட்டில் வந்து பூஜை ரொம்ப விசேஷமாக எப்படி நவராத்திரி கொண்டாடுறாளோ அதே மாதிரி சிறப்பாக பண்ணா. கொழு வைக்கலை, ஆனால் பூஜை பண்ணான். ரொம்பவுமே சிறப்பு. அவள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான பிஸ்னஸில் இருக்கா. அவளுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் மாதிரி ஒரு காரியம் நடந்து ஒரு கான்ட்ராக்ட் கிடச்சிது, ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட். அதன் மூலமாக ரொம்ப சிறப்பாக பண்ணி ஒரு கோயிலே கட்டினான். அந்த அளவுக்கு வரம், இறைவனுடைய அனுகிரகம், இது ரெண்டும் சேர்ந்திருந்தால் பலம் கூடி வருங்கிறது சந்தேகம் கிடையாது. நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோர சாம்ராட் Magesh iyer.